Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், மீன் குழம்பு. அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்காக நான் பாறை மீன் தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டு. இதுக்கு வேண்டிய மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். நம்ம பூண்டு வந்து திரும்ப போடுவோம், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். தேங்காய் வந்து அரை முடி தேங்காய்க்கும், சின்ன தேங்காவாக இருந்தால் அரை முடி தேங்காய் போட்டுக்கோங்க. ரொம்பவும் தேங்காய் போட்டாலும் இனிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது கரகரன்னு அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு நாலு தக்காளி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்மளுடைய மீன் குழம்பு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். பாருங்கள், நான் அதுக்கு மண் சட்டி தான் வச்சுருக்கேன். கடலை கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சதும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு தாளிக்கும் போது குழம்பு ரொம்பவே வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு இருபது பல் பூண்டு, கொஞ்சம் கறிப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை நான் க அறுத்து தான் போடுவேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். முழுசாக போடுறதை விட இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது குழம்பு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பூண்டு இருபது பல் பூண்டு முழுசாகவே நான் போட்டுக்கிறேன். நல்லா இது கோல்டன் கலரில் வரணும் பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் காரம் எங்களுக்கு போதுமானத அளவு இருக்கும். நாங்கள் எப்போயுமே கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். இது இந்த மசாலா கொதிக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். அப்போ தான் பச்சை வாசனைலாம் போகும். ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு நான் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இதெல்லாம் கொதிக்கட்டும் பாருங்கள். இது தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு வேண்டிய கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இதோட ஊற்றிக்க வேண்டியதுதான். டக்குன்னு செஞ்சு செய்யக்கூடிய ஒரு குழம்பு தான் இது. ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். மீன் குழம்புலாம் டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சி விழுதை ஊற்றிட்டு ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கம்மியாக ஊற்றிக்க வேண்டியதுதான். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இது மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு வந்து மீன் குழம்பு மசாலா தான் நான் போடுவேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு மசாலா சே சேர்த்து செய்யும்போது அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது காரமாகவும் நல்லாவும் இருக்கும். பாருங்கள், நல்லா இதுவும் கொ சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு.
திரும்பவும் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மீனை போட்டுக்க வேண்டியதுதான். மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொதி வந்ததும் இறக்கிடணும், இல்லாட்டினா மீன் குழம்பிரும். இது பாறை மீனுங்கிறதுனால கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நம்ம மற்ற மீனாக இருந்தால் போட்டோம் டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். பாறை மீன்னா கொஞ்சம் அவ்வளோவா அது வந்து குழம்பாது. அதனால் அப்படியே நான் ஒரு கொதி வந்ததும் நான் ஆஃப் பண்ணிடுவேன். திரும்பவும் நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு இன்னொரு தடவை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒன்று மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. அட்டகாசமான இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப அதே மெத்தடில் செய்வீங்க. கொத்த கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, சும்மா அப்படி இருக்குங்க. இட்லியோடலாம் தொட்டு சாப்பிடுங்க, சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மேலே கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிடலாம் கொத்தமல்லி தலையை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.